ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு அனுபவத்தை பார்த்துட்டுருக்கோம். திருப்பூர் ஆடிட்டர் நண்பர், அவருடைய நண்பர் செட்டியார் நண்பர், 12ஆம் பிரிவு செட்டியார் Periyava தரிசனத்துக்கு வந்திருக்கா. Periyava அந்த செட்டியார் குலத்தினுடைய பெருமைகளை பற்றி சொல்கிறா. எந்த அளவுக்கு பக்தியில் அவர்கள் உயர்ந்தவர்கள், சைவத்தின் மேலே எந்த அளவுக்கு பற்று கொண்டவர்கள், அசைவத்தை தங்களோட வாழ்க்கையில் எந்த நாளிலும் அவர்கள் அனுமதித்ததில்லை. இந்த புலாலை பற்றி புலால் வெறுப்பது, புலால் உண்ணாமை அப்படிங்கிறத தங்களது வாழ்க்கையில் கடைப்பிடிச்சுட்டு வர்றவா அப்படின்னு ரொம்ப பெருமையாக Periyava சொல்கிறார். அவரோட கண்களில் அழுகை, செட்டியார் நண்பர் கண்ணில் ஜலம் வந்துட்டுருக்குன்னு பார்த்தோம். யாருக்கும் காரணம் புரியல. அவரை கூட்டிகிட்டு வந்த ஆடிட்டருக்கு தெரியும், என்னடா அது அழுதுன்னு இருக்கார். ஆனந்த கணீர்னா தெரியும், புலகாங்கிதம் தெரியும், அது தெரியும், பார்த்தா தெரிஞ்சிடும். அந்த திருப்பூர் ஆடிட்டரும் குழம்புறார், அங்கே இருக்கிற பக்தர்களும் இது ஏன் அழறார் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. Periyava எல்லாம் பேசி முடிச்சுட்டு க்ஷேமமாக இருங்கோ, நன்னா இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் கொடுத்துட்டு, மடத்தில் சாப்பாடு இருக்குது, சாப்பாடு போட்டுருப்பா, ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு போங்கோ அப்படிங்கிற, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போங்கோங்கிற சாப்பாட்டு நேரம் அது. Periyava பிரசாதம் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வர சாப்பிட்ற இடத்துல உட்கார்ற, ரெண்டு பேரும் சாப்பிட்ற, வேறு சிலர் உட்காந்துருக்க, சாப்பிட்றவங்களும் உட்காந்துருக்க. அப்போ கேட்குறார் ஆடிட்டர், கேட்குறார். அப்பவும் அழுதுன்னு இருக்கார். சாப்பிட்றப்பவும் ஒரு கண்ணில் ஜலம் வந்துட்டே இருக்குது. வேற செட்டியார் நண்பர் கண்ணில் ஜலம் வந்துட்டே இருக்குது. அப்போ ஆடிட்டர் கேட்குறார், என்னப்பா அங்கேயும் கண்ணில் ஜலம் வந்துட்டே இருக்குது, அழுதுருந்தேன் இங்கேயும் அழுதுன்னு இருக்க, என்ன காரணம், என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். சாப்பிட்டே கேட்குறார். இப்போ செட்டியார் நண்பர் சொல்கிறாரா, அதாவது எங்களோட குலத்தில் அசைவங்கிறத நாங்கள் தொடவே மாட்டோம். பெரியவர் சொன்னார், அவ்வளோ அழகாக சொன்னார். அசைவத்தை தொடவே மாட்டா, சைவம் தான் சாப்பிடுவா. இந்த புலால் உண்ணாமைங்கிறது இவாளுக்கு ரொம்ப பொருந்தும். இவள்லாம் அந்த அளவுக்கு பக்தி சிரத்தையோடு வாழ்ந்துட்டு வரவான்னு பெருமையாக சொன்னதை நீ கேட்டிருப்ப. நேத்திக்கு ஒரு சந்தர்ப்ப வசத்தால் வேறு வழியே இல்லாமல் என்னோட நண்பன் ஒருத்தனோடு போய் நான் அசைவம் சாப்பிட்டுட்டேன். எங்கள் குலத்திற்கு வழக்கமே இல்லாத ஒரு விஷயத்தை, அசைவத்தையே தொடாமல் இருந்த எங்கள் குலத்தில் வந்த நான், இந்த 12ஆம் பிரிவு செட்டியார்கள் குலத்தில் வந்தனா நேத்திக்கு நான் அசைவம் சாப்பிட்டுட்டேன். இன்னைக்கு அந்த மகான் எவ்வளவு பெருமையாக எங்கள் குலத்தை பற்றி சொல்லி, இங்கே இருக்கு சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி இங்கே அனுப்பிச்சிருக்கார். நான் இப்போ சாப்பிட்ற இந்த சாப்பாட்டு மேலே சொல்கிறேன், இந்த சைவ சாப்பாட்டு மேலே உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் என்னோட காலத்தில் நான் அசைவத்தை தொடவே மாட்டேன், நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல குலுங்கி குலுங்கி அழுது அந்த திருப்பூர் ஆடிட்டர் நண்பர்கிட்ட கதறுகிறாராம் இந்த செட்டியார் நண்பர். வேறு வழி இல்லாததுனால, ஏதோ சந்தர்ப்ப வசத்தினால, தனது நண்பன் ஒருத்தன் கூப்பிட்டாங்கிறதுனால போய் அசைவத்தை சாப்பிட்டு விட்டார். தப்பு. அது எப்படி மகாபெரிவாளுக்கு தெரிகிறது? mahaperiyava அவர் மனசில் உரைக்கணும், இதே போன்ற ஒரு சந்தர்ப்பம் நாளைக்கு வந்தால் அவர் போயிடக்கூடாது, அவர்களுடைய குல தர்மத்தை கடைப்பிடிக்கணும், இந்த அசைவத்தை உண்ணக்கூடாதுங்கிறதுனால mahaperiyava எப்படியோ கேட்டு ஆரம்பித்து பல விஷயங்கள் அவர்களுக்கு சொல்வது போல சொல்லி, அசைவம் என்பது கூடாது, வள்ளலார் சொல்லியிருக்கார், வள்ளுவர் சொல்லியிருக்கார், புத்தர் சொல்லியிருக்கார் அப்படின்னு எல்லாவற்றையும் Periyava அவர்கிட்ட சொல்லிட்டு மடத்தில் சாப்பிட்டுட்டு போ. ஒரு இடத்துல நம்ம கை நினச்சோம் அப்படின்னா அந்த இடத்திற்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
சொல்லுவா இல்லையா ஒரு பழமொழி, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாள். அது சாப்பிட்ட இடத்துக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாள். Periyava இங்கே சாப்பிட்டுட்டு போன்னு சொல்கிறார். இங்கே சாப்பிட்ட பிறகு Periyava சொன்னதை கடைப்பிடிக்கணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். Periyava என்ன சொல்லியிருக்கார்? நீ நேற்று அசைவம் சாப்பிட்ட அப்படியே சொன்னார்? இல்லை, சொல்லலை. ரொம்ப நாசுக்காக சொல்லியிருக்கார். அசைவத்தின் பக்கம் போகவே மாட்டா அப்படின்னு Periyava உறுதியாக சொல்லியிருக்கார். ஆனால் இவர் போயிட்டு வந்துட்டார். இவர் என்ன சொல்கிறார், தன்னோட நண்பர்கிட்ட சொல்கிற, நான் சாப்பிட்டுட்டேன், Periyava அழகாக எனக்கு உணர்த்திட்டார், இனிமேல் நான் அசைவத்தை தொடவே மாட்டேன் அப்படிங்கிறாராம் அந்த நண்பர். இதுதான் mahaperiyava ஒரு தப்பு செஞ்ச ஒருத்தரை அந்த என்ன சொல்கிறது, ஒரு கண்டிக்கிறது இல்லாமல், ஒரு தண்டிக்கிறது இல்லாமல், இந்த விஷயத்தை நேரடியாக அவர்கள்ட்ட சொல்வது இல்லாமல் எவ்வளவு அழகாக Periyava சொல்கிறாருன்னா, இது ஒரு விதமான டெக்னிக். Periyava பல அன்பர்களுக்கு இது போல் பண்ணியிருக்கா. தப்பு செய்கிறவாளை கண்டிக்காமல் தண்டிக்காமல் அவர்களுக்கு உணர்த்துவது ஒரு விதம். நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில், அதாவது ஒரு தப்பு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எப்படி வேணாலும் கேட்கலாம், அரைஞ்சு கேட்கலாம், உதச்சி கேட்கலாம், கட்டி போடலாம், எவ்வளவோ நம்ம பண்ணுறோம். ஆனால் Periyava டெக்னிக்குங்கிறது ரொம்ப நாசூக்காக அவர்களுக்கு உணர்த்துவது. அதைத்தான் இந்த செட்டியார் நண்பருக்கு mahaperiyava பண்ணியிருக்கார். அதன் பிறகு மடத்தில் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் புறப்பட்டு சென்றார்களாம். அதாவது mahaperiyava கிட்ட நம்ம போனோம், இந்த மகானுடைய அருட்கருணைக்கு நம்ம பாத்திரர்கள் ஆனோம் அப்படின்னா நம்ம எந்த விதமான தப்பு தண்டாவுக்கும் போக மாட்டோம், நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். அதான் Periyava கிருபை. நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.